ஹரி ஓம் சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அதாவது இந்த மாந்திரிக புத்தகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான நாங்கள் வெற்றி கண்ட புத்தகம். இது வந்து மற்ற கடையில் விற்கிற மாதிரியும் உங்களுக்கு கிடையாது. இதில் சகல விதமான எந்திரங்கள் மந்திரங்கள் எல்லாமே உண்டு. அதாவது உபாசனை மார்க்கம், அதாவது மாந்திரிகம் உபாசனை எடுக்கக்கூடிய நபர்கள் தாராளமாக இந்த உள்ள விஷயத்தை இந்த புத்தகத்தில் உள்ள எந்த மந்திரங்கள் எடுத்தாலும் எது எல்லாமே சாபங்கள் போக்கி குரு உபதேசத்தோடு வழங்கப்படும் இந்த புத்தகம் மிக அற்புதமான புத்தகம். தேவைப்படுபவர்கள் இந்த ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அவ்வளோ சகல விதமான விஷயங்கள் இதில் உண்டு. யாரும் ஏமாந்து போகாத மாதிரி புத்தகங்கள் இல்லை, அனைத்துமே வேலை செய்யும். அடுத்த புத்தகம் பார்த்திங்கன்னா மிக சக்தி வாய்ந்த ஒரு தாந்திரிக புத்தகம். இந்த தாந்திரிக புத்தகம் பார்த்திங்கன்னா எல்லாமே மந்திரமே இல்லாமல் மந்திரமும் இருக்கும், தாந்திரிகம் இருக்கும். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு தாந்திரிக புத்தகம். அதாவது மந்திரங்கள் கம்மியாக இருக்கும். இதில் தேவைப்படும் நபர்கள் இந்த புத்தகத்தையும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ரொம்ப அற்புதமான வெற்றி கண்ட ஒரு புத்தகம் சிவாயநம திருச்சிற்றம்பலம். அதுபோல் மாந்திரிகத்தில் தொழிலாக செய்யக்கூடிய நபர்களோ தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும் இந்த ஒரு புத்தகம் சிறப்பாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் உண்டு. அதனால் இந்த மாந்திரிகம், அதாவது மைமுறைகள் அனைத்து எந்த விதமான புத்தகம் வேண்டும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா சகல விதமும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள்லாம் போய் 15,000 50,000 1 லட்சம் கட்டி நீங்கள் படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. எல்லாமே நாங்கள் உபதேசத்தோடு கொடுக்குறோம். மந்திரங்கள் சாபங்கள் போக்கி இருக்குது. அதனால் எதுவுமே தைரியமாக வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். இது ஒரு அற்புதமான மந்திரங்கள். கணபதி, முருகன், பைரவர், காளி அனைத்து உபாசனை மந்திரங்களும் எந்திரங்களும் இதில் உண்டு. அதேபோல் தாந்திரிகள் முறைகளும் உண்டு. தேவைப்படக்கூடிய நபர்கள் வாங்கிக்கலாம். அதுபோல் இதுவும் ஒரு அற்புதமான தாந்திரிகமான ஒரு விஷயம். நல்ல ஒரு விதமான தாந்திரிக புத்தகம். உங்களுக்கு எந்த விதம் வேணுமோ நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாமியா. இது ஒரு அற்புதமான ஒரு தாந்திரிக பரிகார ஒரு புத்தகம். யாருக்கு எந்த பிரச்சனை இருக்கோ இந்த நம்ம இதில் போட்டிருப்போம், தெளிவாக கொடுத்துருப்போம். எந்த விஷயத்தையும் நீங்கள் தெளிவாக என்ன பிரச்சனை யாருக்கு அப்படிங்கிறத நீங்கள் இதில் இருக்கிற மாதிரி நீங்கள் வரைந்து தயாரித்தாக அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல முறையாக தீர்வு கிடைக்கும். அதுபோல் ஒரு அற்புதமான மலையாளத்தில் போய் நாங்கள் உபாசனை எடுத்த மலையாள மாந்திரிய புத்தகம், குரு மூலியமாக எல்லாமே உபதேசமாகவே வழங்கப்பட்ட ஒரு புத்தகம். இதுலேயும் அற்புதமான எந்திரங்கள் மந்திரங்கள் உண்டு.
இதுவும் சகலத்தையும் வெற்றி காணலாம். இதுவும் தேவைப்படும் நபர்கள் இந்த புத்தகமும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ஒரு அற்புதமான ஒரு புத்தகம். அதுபோல் 12 ராசியுடைய நட்சத்திரம், அத்தனை நட்சத்திரங்களுக்கும் எந்தெந்த எந்திரங்கள் போடணும், என்ன பிரச்சனைக்கு அப்படின்னு இந்த விஷயங்கள் உண்டு. இதையும் நீங்கள் தாராளமாக தேவைப்படும் நபர்கள் வாங்கிக்கலாம். சகல தோஷங்களும் நிவர்த்தி அப்படின்னு நம்மகிட்ட அது இருக்குது. அதுவுமே நீங்கள் எந்த பிரச்சனைகள்னாலும் எந்த தோஷம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் செய்து கொடுத்து அந்த இதையும் நீங்கள் சரி செய்து கொள்ளலாம். அதுபோல் குரு மூலியமாக கையேடு மந்திரங்கள் எந்திரங்களும் உண்டு. அதுவும் அற்புதமாக வேலை செய்யுமையா. நீங்கள் தாராளமாக இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு எந்த விதமான புத்தகம் வேண்டும், அதாவது நீங்கள் எது வேண்டாம் தாராளமாக வாங்கிக்கலாம். மூலிகைகளை அரைப்பது பற்றி சிவாய நம. அதுபோல் உங்களுக்கு எந்தெந்த பிரச்சனைகளுக்கு வேண்டுங்கிறத நம்ம அடிக்கடி நம்ம பயன்படுத்தி வர்றோம். இது பார்த்திங்கன்னா மூலிகை சம்மந்தமான இது பூராமே அனைத்து அஷ்டகர்ம 8 மூலிகைகளுக்கும் எந்தெந்த மூலிகை எந்தெந்த நேரத்தில் ஓரையில் பிடுங்கணும், எந்தெந்த ஓரையில் எடுக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெளிவாக இதில் கொடுக்கப்பட்டிருக்கும். இது பூராமே மூலிகை சம்பந்தமான புத்தகம். அனைத்துமே நீங்கள் தாராளமாக இது வேணும் அப்படிங்கிற நபர்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இப்போ மாந்திரிகத்தில் பல விதமான இருக்குது. ஆனால் ஒவ்வொரு புத்தகங்களும் ஒவ்வொரு விலைகள் வரும். அதாவது புத்தகத்தக்கத்தான விலைகள் வரும். ரொம்ப பவர்ஃபுல்லான வேலை செய்யக்கூடிய புத்தகங்கள்லாம் ரொம்ப விலை கூட வரும். தாந்திரிக முறைகள் இருக்கட்டும், அதாவது நிறையா மாந்திரிக தேடலில் இருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப பயனுள்ளதாக விஷயங்கள் இருக்கும். அதுபோல் வாராகி தெய்வத்துடைய அனைத்து மந்திரங்களும் எந்திரங்களும் இதில் இருக்குது. வாராகி தெய்வத்துடைய அஷ்டகர்மமும் செய்யக்கூடிய புத்தகம். இதுவும் தேவைப்படக்கூடிய நபர்கள் தாராளமாக வாங்கி பயனடையலாம். இதுலேயும் அனைத்து தெய்வங்களுடைய உபாசனை மந்திரம், உபாசனை எந்திரங்கள் எல்லாமே இருக்குங்க. இதையும் தாராளமாக உங்களுக்கு தேவைப்படும் நபர்கள் இந்த புத்தகம் வாங்கிக்கலாம். இன்னும் நிறையா புத்தகங்கள் இருக்குது. நீங்கள் எது கேட்குறீங்களோ அந்த மாதிரி புத்தகங்கள் உங்களுக்கு நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம்.